பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 6, 7ஆம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
ஒரு ஸ்ட்ரீம் ஆஃப் மெடிசன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒருத்தருக்கு அது வந்து நல்ல ஒரு குணம் தருது. இப்போ உதாரணத்துக்கு முட்டி வலின்னு எடுத்துக்கலாம். ஸோ முட்டி வலி வந்து ஒருத்தருக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்குது, ஏதோ ஒரு தைலமோ இல்லை ஏதோ ஒரு சித்த மருத்துவ முறை, ஏதோ ஒரு முறை. அதை அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய நண்பர்களோ உறவினர்களுக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க வந்து இதை பரிந்துரை பண்ணுவாங்க. நம்ம இது ஜென்ரலாகவே பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே அவங்க அப்ளை பண்ணும்போது அவங்களுக்கு அது மிராக்கிள்ஸ் ஒர்க் அவுட் ஆகாது. அதனால தான் எந்த ஒரு மருத்துவ முறைக்கும் 100% அது வந்து சக்ஸஸ்ஃபுல் அப்படின்றது கிடையாது. ஏதோ ஒரு வகையில் நிறைய நேரங்களில் இது நம்ம கண்ணுக்கே தெரியறதில்ல. நம்ம பொதுவாக பார்க்குறோம், ஒருத்தரோட பிஹேவியரில் சேஞ்ச் வருது, அவங்க வந்து ரொம்ப கலகலப்பாக இருக்கிறவங்களும் வந்து ரொம்ப மூடியாக ஆயிடுறாங்க, டிப்ரெஸ்ட் ஆயிடுறாங்க. ஏதோ ஒரு காரணம் நம்ம வீட்டில் கூட நம்ம பார்ப்போம், ஒரு டிஸ்டர்ப்டாக இருக்காங்க, ஒரு டிப்ரெஷனோடு இருக்காங்க, ஏதாவது இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்க மனது ஏதாவது காயப்பட்டிருக்கா, அதில் ஏதாவது ஒரு பிளாக்கேஜ் ஏற்பட்டிருக்குமா, மனம் அப்படின்றத வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணவே மறந்துடுறோம். நமக்கும் சில நேரங்களில் இருக்கும், சில நேரத்தில் நமக்கு வந்து ஒரு பிரேக் தேவைப்படும், நம்ம வந்து ஒரு மனசுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் தேவைப்படும், ஏதோ ஒரு மெலோடியஸாக நம்ம கேட்கலாம், இல்லை எங்கேயாவது ஒரு நேச்சரில் போகலாம், ஏதாவது ஒரு இது அழுத்தம், மன அழுத்தம், அது வந்து இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு கூட வந்து காமன் ஆயிடுச்சு அப்படின்றத வந்து நம்ம பார்க்க முடியுது நம்மளால. சின்ன குழந்தைகள் கூட பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸில் கூட வந்து கவுன்சிலிங் வச்சுக்கிறாங்க. PMC Aarogyam சேனலோடைய நேயர்களுக்கு வசந்தி குமரனின் அன்பான வணக்கம். என்ன ஒரு பழமொழி நம்ம கேள்விப்படுறோம் பொதுவாக அப்படின்னு பார்த்தோம்னா, ஹெல்த் is wealth, ஆரோக்கியம்தான் செல்வம் அப்படின்றது நம்ம கேள்விப்படுறோம். இப்போது மருத்துவ முறைகள் அப்படின்றது எதுக்காக உருவாச்சு அப்படின்றத முதல்ல நம்ம பார்க்கணும். ஏன் ஆரோக்கியம் தேவைப்படுது? எல்லா விதமான கலாச்சாரங்கள்லையும் ஆரோக்கியம் தேவைப்படுது. மனிதர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ ஏதாவது ஒரு வகையில் வந்து அவங்களுக்கு உடல் நலமின்மை, அசௌகரியம் ஏற்படும் பொழுது ஏதாவது ஒரு மருத்துவ முறை மேலே அவங்க வந்து சார்ந்து இருக்கிறாங்க. அப்போது உலகத்தில் எந்த இடங்கள்ல வந்து கலாச்சாரங்கள்ல மனிதர்கள் இருந்தாலும் அங்கங்கே தகுந்த மாதிரி, அந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்க்கு தகுந்த மாதிரி, அங்கேயோடைய அவங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய ஃபுட் ஹேபிட்ஸு, தாட் பேட்டர்ன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணங்களுக்காக அவங்களுக்கு வந்து நோய்கள் அப்படின்னு உருவாகுது அப்படின்னா அவங்க வந்து அதிலிருந்து விடுபடுறதுக்காக ஒரு மருத்துவ முறைகள் ஒரு ஒரு ஊருக்கு, ஒரு ஒரு நாட்டுக்கு, ஒரு ஒரு கலாச்சாரங்களுக்கு வெவ்வேறு மாதிரி மருத்துவ முறைகள் வந்து இப்படி தான் உலகம் முழுக்க தயாரானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒவ்வொரு மருத்துவ முறையாக இருந்தாலும் அது வந்து இதில் எல்லாமே பரிபூர்ணமானது அப்படின்றது எதையும் ஒன்றுத்த சொல்ல முடியாது. நம்ம அது அதுக்கு தன்னோட இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. எதுக்குன்னா அதை கிரியேட் பண்ணவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு நல்ல நோக்கத்துடன் தான் அது வந்து அதை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஏதாவது வந்து நமக்கு பொது மக்களுக்கும் நோயாளிகளுக்கு வந்து பெனிஃபிட் பண்ணுற விதமாக, அவங்களுக்கு வந்து பயனளிக்கக்கூடிய விதமாக, அந்த நோயிலிருந்து அவங்க பரிபூர்ணமாக விடுபடணும் அப்படின்ற நோக்கத்திலிருந்து தான் வந்து உருவாக்கப்பட்டது இந்த எல்லா ஸ்ட்ரீம் ஆஃப் மெடிசன். ஸோ அது உருவான அந்த நோக்கம் பார்த்திங்கன்னா ரொம்ப சரியானதாக இருக்கிறதுனால தான் அது வந்து இன்றும் கூட பல ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி அது உருவாகியிருந்தாலும் இன்றைக்கும் வந்து நம்ம பார்க்க முடியுது, அது வந்து நடைமுறையில் இருக்குது. அதே போல் ஒரு ஸ்ட்ரீம் ஆஃப் மெடிசன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒருத்தருக்கு அது வந்து நல்ல ஒரு குணம் தருது. இப்போ உதாரணத்துக்கு முட்டி வலின்னு எடுத்துக்கலாம். ஸோ முட்டி வலி வந்து ஒருத்தருக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்குது, ஏதோ ஒரு தைலமோ இல்லை ஏதோ ஒரு சித்த மருத்துவ முறை, ஏதோ ஒரு முறை. அதை அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய நண்பர்களோ உறவினர்களுக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க வந்து இதை பரிந்துரை பண்ணுவாங்க. நம்ம இது ஜென்ரலாகவே பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே அவங்க அப்ளை பண்ணும்போது அவங்களுக்கு அது மிராக்கல்ஸ் ஒர்க் அவுட் ஆகாது. அதனால தான் எந்த ஒரு மருத்துவ முறைக்கும் 100% அது வந்து சக்ஸஸ்ஃபுல் அப்படின்றது கிடையாது. ஏதோ ஒரு வகையில் அது லேக்கிங்காக இருக்குது. அப்போ அந்த இரண்டாவது நபர் என்ன பண்ணுவார், எனக்கு சரியில்லை, நான் வேற ஒரு மருத்துவ முறைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவருக்கு வேற ஒரு மருத்துவ முறை வந்து அவருக்கு கை கொடுக்கலாம். இது போல தான் வந்து எதுலேயுமே வந்து கம்ப்ளீட்டான ஒரு நிவாரணம் அப்படின்றது இல்லாததுனால தான் நம்ம வேறு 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 உலகங்களில் மருத்துவ முறைகள் உருவாச்சு அப்படின்றத நம்ம சொல்லலாம். என்ன சொல்கிறோம் அப்படின்னா, யார் மேலேயும் எந்த ஒரு திணிவை நம்ம ஏற்படுத்தக்கூடாது. நமக்கு அது பயனளிச்சிருக்கலாம் மேபி, அதனால நம்ம அதையே வந்து மற்றவங்க மேலே வந்து வலியுறுத்தி என்ஃபோர்ஸ் பண்ணி அதை வந்து செய்யக்கூடாது. அவங்க அவங்களுடைய லெவல், அவங்க அவங்களுடைய இன்டென்சிட்டி, டிசீஸோட இன்டென்சிட்டி இருக்கலாம், அவங்க அவங்களுடைய லெவலுக்கு தகுந்த மாதிரி இது வந்து நமக்கு பலன் அளிக்கலாம், அளிக்காமல் இருக்கலாம். ஸோ அதனால் எந்த ஒரு மருத்துவ முறையும் 100% சக்ஸஸ்ஃபுல் அப்படின்றத சொல்ல முடியாது. அதை வந்து நம்ம யார் மேலும் வலுக்கட்டாயமாக இந்த மருத்துவ முறை தான் சரி அப்படின்றத வந்து யார் மேலேயும் நம்ம வந்து என்ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. பொதுவாக மனிதர்கள் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, உடலின் கட்டமைப்பை எப்படி புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்? நம்மளுடைய உடல் அப்படின்னா வெளி உறுப்புகள், உள்ளுறுப்புகள், இதை தான் நம்ம பெருசாக ஃபோக்கஸ் பண்ணுறோம். எந்த ஒரு மருத்துவ முறையாக இருந்தாலும் மோஸ்ட்லி அது வந்து அதை தான் ஃபோக்கஸ் பண்ணுது. உடல் ரீதியாக நமக்கு நோய் வருது, அதனால உடலின் மீது தான் பணிபுரியணும், உடல்ல மேலே தான் ஃபோக்கஸ் பண்ணணும். இல்லை உறுப்புகள், உள்ளுறுப்புகள், வெளி உறுப்புகள், இதில் தான் நோய் இருக்குது. ஸோ இதை தான் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அதை சரி பண்ணணும் அப்படின்றத வந்து நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இதை நம்ம வந்து ஒரு இறந்து போன ஒரு நபர்கள், அதாவது பாடி வெக்கேட் பண்ண ஒரு இறந்து போன ஒரு நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் சேம் அதே தானே, உள்ளுறுப்புகள் வெளி உறுப்புகள் பொதுவாக தான் இருக்குது. ஆனால் அதில் இயங்கும் சக்தி, இயக்கும் சக்தி அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம கவனிக்கவே மறந்துடுறோம்.
இல்லைங்களா? உடல் அப்படின்னா என்னன்னா ஆன்மாவின் வாகனம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு வண்டியை நம்ம எடுத்துக்கிட்டோம், ஒரு காரோ ஏதோ ஒரு வெஹிக்கல் இருக்கு அப்படின்னா அதை இயக்குபவர்கள் அந்த டிரைவர் அப்படின்றவர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ அவர் இல்லாமல் அந்த வண்டி என்னதான் ஒரு மாடர்ன் வண்டியாக இருந்தாலும், என்னதான் நல்ல கண்டிஷனில் இருந்தாலும் ஓட்டுறதுக்கு இயக்குறதுக்கு யாரும் இல்லைன்னா அது வந்து வேஸ்ட். அந்த மாதிரி தான் நம்ம உடலை முதல்ல நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ வண்டினா இதுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது, ஒரு அவுட்டர் ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது, அப்புறம் அது டிரைவர், அதெல்லாம் தேவைப்பட்டால் தான் நம்ம வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ண முடியும். அதே போல் நம்ம ஆன்மா அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட நம்ம உள்ளுறுப்புகள், வெளி உறுப்புகள், நம்மளுடைய கட்டமைப்பு அதெல்லாம் இருக்குது. ஆனால் அதை வந்து இயக்கும் சக்தி, இயங்கும் சக்தி எல்லாம் இருக்குது. அப்போது நம்ம ஒரு மருத்துவ முறையை பார்க்குறதா இருக்கட்டும், பல மருத்துவ முறைகள் தோன்ற ஒரு காரணமாக இருக்கட்டும், எல்லாம் இருந்தாலும் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா உடலை வந்து வெறும் அந்த இந்த ஒரு கண்ணோட்டத்தில் மட்டும் பார்க்காம, உடல் அப்படின்னும் போது அதில் வந்து உடல் இருக்குது, மனம் அப்படின்றது இருக்குது, சோல் உயிர் ஆன்மா அப்படின்றது ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து காஸ்மிக் எனர்ஜி அப்படின்றது, அதுக்கு வந்து ஒரு ஆற்றல் புரியறதுக்காக, அதை வந்து இயக்குவதற்காக ஒரு ஆற்றல் தேவைப்படுது. அது வந்து அந்த பிரபஞ்ச சக்தி, பிரபஞ்ச ஆற்றல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே போல் வந்து நம்மளுடைய ஹையர் கைடன்ஸ். ஸோ நம்ம என்னதான் பிளான் பண்ணி நம்ம என்னதான் கரெக்டான ஃபுட்டை எடுத்துக்கிட்டாலும், இல்லை நம்ம லைஃப் ஸ்டைல்லாம் கரெக்டாக இருக்குது, திங்கிங் எல்லாமே கரெக்டாக இருக்குனாலும் சில சில நேரங்களில் ஒரு சில விஷயங்கள் நம்மளையும் மீறி ஒரு சில விஷயங்கள் நடக்குது. ஸோ அது வந்து நம்மளுடைய ஹையர் பவர்ஸ் கூட வந்து நம்மளை இயக்கிட்டு இருக்கு அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இப்போ வந்து நம்ம புரிதலுக்காக, எளிமையான புரிதலுக்காக உடலை வந்து 3 பாகமாக மட்டும் இப்போ பார்த்துக்கலாம். நம்ம உடல், மனம், ஆன்மா இந்த 3 அளவில் மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் நம்ம வந்து பொதுவாக என்ன பண்ணுறோம்னா, இல்னஸ் ஏதாவது உடல் நல சரியில்லை அப்படின்னா நம்ம எங்கே பார்க்குறோம், வெறும் உடலை மட்டும் நம்ம பார்க்குறோம். அப்போது நம்ம உடல் அப்படின்னு மட்டும் பார்க்கும்போது ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஆன்மாவோட இருக்கிற அந்த பொட்டென்ஷியல் இருக்கு இல்லையா, ஆன்மாக்கான அந்த வலிமை, அதோடைய அந்த இயக்கும் தன்மை இருக்கு இல்லையா, அதை வந்து குறுக்கி நம்ம கொண்டு வந்து வெறும் அந்த ஃபிசிக்கல் லெவல்குள்ள, அந்த கட்டமைப்புக்குள்ள வந்து அதை அடக்கிடுறோம். ஸோ இதுதான் நான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்மாவை அடையாளப்படுத்துகிற மாதிரி நம்ம பண்ணிடுறோம். வேண்டாமா, அது மாதிரி வரணுமா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்மா அப்படின்றது வந்து அதுக்கு வேற பொட்டென்ஷியல் இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளுடைய உடலோட அடையாளம் படுத்தி நம்ம ஆன்மானா ஒரு லிமிட்டெட், நம்ம எப்படி பாடினா ஒரு லிமிட்டெட், அதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கோ அந்த மாதிரி இந்த இன்ஃபினிட்டாக இருக்கிற எவர்லாஸ்டிங்காக இருக்கிற நிறைய திறன்கள் கொண்ட அந்த ஆன்மாவை வந்து இதுதான் உன்னோட அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குறுக்கிடுறோம். அப்போ நம்மளுடைய சிந்தனைகளாக இருக்கட்டும், நம்மளுடைய உணர்வாக இருக்கட்டும், நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய பிஹேவியர் எல்லாமே வந்து இந்த பாடி அவேர்னஸோட இருக்குது. ஸோ ஃபிசிக்கல் அவேர்னஸோட பாடியோட அது வந்து நம்ம அதை கொண்டு வந்துடுறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃபிசிக்கல் பாடியில் ஏதாவது ஒன்று நமக்கு எஃபெக்ட் ஆகுது, ஐயோ எனக்கு ஒரே தலைவலியாக இருக்குது, எனக்கு மூட்டு வலியாக இருக்குது, எனக்கு இதாக இருக்குது, நம்ம வந்து கீப் ஆன் கம்ப்ளைனிங், நம்ம வந்து குறை சொல்லிட்டே இருக்கிறோம். அப்போ வந்து இன்னொருத்தர் விசாரிக்க போனோம்னா கூட இப்போ அது ஃபேஷனாகவே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லணும். உங்களுடைய கொலஸ்ட்ரால் எவ்வளோ இருக்குது, உங்களுடைய சுகர் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நலம் விசாரிக்கிறதுக்கு இன்னொருத்தர்கிட்ட அப்படி தான் பேசுகிற மாதிரி இப்போ வந்து நிறைய பேர் நம்ம அதுக்கு இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம் ஆக்சுவலாக அப்படின்னா, அந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து ரொம்ப என்ன திணிவு கொடுத்துட்டே இருக்கோம். அதையே யோசிச்சுட்டு இருக்கோம், அதையே பேசிகிட்டு இருக்கோம். எல்லாருக்கிட்டையும் நம்ம வந்து இதையே நம்மளும் அதே வந்து யோசனையில் இருக்கோம், மற்றவங்கக்கிட்டையும் வந்து அதே அந்த ஒரு திணிவை நம்ம கொடுத்து கொடுத்து இருக்கிற விஷயத்த நம்ம இன்னும் கொஞ்சம் இன்டென்சிஃபை பண்ணுறோம் அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு மருத்துவ முறையிலேருந்து இன்னொரு மருத்துவ முறைக்கும், ஒரு மருத்துவர்கிட்ட இருந்து இன்னொரு மருத்துவருக்கும் நம்ம வந்து போயிட்டே இருக்கோம். இங்கே எனக்கு சரியாகலையா, சரி இன்னொரு டாக்டரை பார்க்கலாம், இன்னொரு ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்கலாம், இன்னொரு மருத்துவ முறைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்போ அந்த பாடி கான்ஷியஸோட நம்ம வந்து செயல்பட ஆரம்பிக்கிறோமோ, இது எனக்கு வந்து இது ஒத்து வரல, இதுலேருந்து இதுக்கு போகலாம், இதுலேருந்து இதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சேஞ்ச் ஆகிட்டே நம்ம வந்து போயிட்டே இருக்கிறோம். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் ஆக்சுவலாக அப்படின்னா, ஒரு விஷயம் இருக்குது, ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது, ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அதோடைய ஷேடோ மேலே ஒர்க் பண்ணுறதா அர்த்தம். இப்போ ஒரு மரம் இருக்குது, அதில் வந்து ஒரு கிளை அதிகமாக வளர்ந்துருக்கும், ஏதோ இருக்குது அதில் வந்து ப்ராப்ளம்னா, நம்ம அது ஷேடோ அதோடைய நிழலை பார்த்து இந்த நிழலை நம்ம கட் பண்ண முடியுமா? அந்த ஒரிஜினலாக அந்த மரம் எங்கே இருக்கோ அந்த மரத்தில் நம்ம என்ன செய்யணுமோ அதை செஞ்சாதான் அதோடைய நிழல் வந்து மாறும். நம்ம என்ன பண்ணுறோம், எப்போ உடல் உடல் உடன் உடலை ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதோடைய ரூட் காஸ் இருக்கு இல்லையா, உண்மையான அதுக்கான அந்த ரூட் காஸ், அந்த வேர் பகுதி, அந்த ஒரு உண்மையான காரணத்தை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண மறந்துடுறோம். ஸோ அதனால அது வந்து கிட்டத்தட்ட எப்படின்னா, ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது, அந்த ஆப்ஜெக்ட் ஒரு சரியில்லைன்னா அந்த ஆப்ஜெக்ட்டை சரி பண்ணுமா, இல்லை அதோடைய ஷேடோவை நம்ம சரி பண்ணுவோமா? அதனால நம்ம வந்து வெறும் உடல் கண்ணோட்டத்தில் மட்டும் பார்க்கக்கூடாது. அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மனம் அப்படின்ற பகுதிக்கு வரலாம். நிறைய நேரங்களில் இது நம்ம கண்ணுக்கே தெரியறதில்ல. நம்ம பொதுவாக பார்க்குறோம், ஒருத்தரோட பிஹேவியரில் சேஞ்ச் வருது, அவங்க வந்து ரொம்ப கலகலப்பாக இருக்கிறவங்களும் வந்து ரொம்ப மூடியாக ஆயிடுறாங்க, டிப்ரெஸ்ட் ஆயிடுறாங்க, ஏதோ ஒரு காரணம். நம்ம வீட்டில் கூட நம்ம பார்ப்போம், ஒரு டிஸ்டர்ப்டாக இருக்காங்க, ஒரு டிப்ரெஷனோடு இருக்காங்க, ஏதாவது இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்க மனது ஏதாவது காயப்பட்டிருக்கா, அதில் ஏதாவது ஒரு பிளாக்கேஜ் ஏற்பட்டிருக்குமா, மனம் அப்படின்றத வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணவே மறந்துடுறோம். நமக்கும் சில நேரங்களில் இருக்கும், சில நேரத்தில் நமக்கு வந்து ஒரு பிரேக் தேவைப்படும், நம்ம வந்து ஒரு மனசுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் தேவைப்படும், ஏதோ ஒரு மெலோடியஸாக நம்ம கேட்கலாம், இல்லை எங்கேயாவது ஒரு நேச்சரில் போகலாம், ஏதாவது ஒரு இது அழுத்தம், மன அழுத்தம், அது வந்து இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு கூட வந்து காமன் ஆயிடுச்சு அப்படின்றத வந்து நம்ம சொல்றோம், பார்க்க முடியுது நம்மளால. சின்ன குழந்தைகள் கூட பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸில் கூட வந்து கவுன்சிலிங் வச்சுக்கிறாங்க, கவுன்சிலர்ஸ்னு ஒருத்தர் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்குமே அந்த டிப்ரெஷன், மன அழுத்தம் அதிகமாயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் இப்போ வருது. ஸோ நம்ம வந்து மோஸ்ட்லி பெரியவங்க கூட பார்த்தீங்கன்னா இதை வந்து ரொம்ப அலட்சியப்படுத்துகிறாங்க. மனம் அப்படின்ற விஷயத்தையே வந்து மறந்து அதில் ஒரு எமோஷன்ஸ் இருக்குது, அதில் ஏதாவது காயப்பட்டிருக்கா அப்படின்றத வந்து கவனிக்காமலே விட்டு விட்டு அதை இக்னோர் பண்ணி அது என்ன ஆகுதுன்னா ரொம்ப எக்ஸாஜுரேட் ஆகிட்டு அவங்க வந்து ஒரு மாதிரி பெக்யூலியராக ரொம்ப டிப்ரெஷன் ஸ்டேஜ்க்கோ அவங்களுக்கு வந்து சூசைடல் தாட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது வந்து ஆக ஆரம்பிக்குது. அப்போது நம்ம இதில் எங்கே ஒர்க் பண்ணோம் அப்படின்னா, மனம் அப்படின்னும் போது மனதை பக்குவப்படுத்துகிற அந்த கலை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும்.
மனம் பக்குவப்படாத மனம்னா நம்ம பௌதிக ரீதியாக நம்ம வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பர்சன் இருப்பாங்க, அவங்க வந்து ஜாப்ல அவங்களுடைய மற்ற விஷயம் சோஷியல் விஷயம் எல்லாத்துலேயுமே வந்து கரெக்டாக இருப்பாங்க, எல்லாத்துலேயும் பர்ஃபெக்ஷன் அட்டைன் பண்ணியிருப்பாங்க. எஜுகேஷனில் கூட பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி ஃபஸ்ட்டாக இருப்பாங்க, ஸ்கூல் ஃபஸ்ட்டாக இருப்பாங்க, ப்ரொஃபஷன்லேயும் வந்து ஒரு பயனியராக இருப்பாங்க, லீடிங்காக இருப்பாங்க. ஆனால் எப்போ அவங்களாலே அவங்களுடைய மனதை கட்டுப்படுத்த முடியறதில்லோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா ஃபுல் ஷட் டவுன் ஆயிடுது அப்படியே. அப்போ என்ன ஆயிடுது, திடீர்னு நம்ம பார்ப்போம் யாரோ ஒரு பிரபலங்கள் இருப்பாங்க, அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க அவங்களுடைய ஸ்ட்ரீமில். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஏன் இந்த மாதிரி ஒரு எண்ணங்களுக்கு போகிறாங்க, இல்லை அவங்களுக்கு என்னதான் ஆச்சு, ஏன் இந்த மாதிரி வந்து அவங்க சமூகத்திலேருந்து அப்படி டோட்டலாக விலகி போயிடுறாங்க. இது போல் வந்து நம்ம நிறைய பார்க்குறோம். அப்போது மனம் அதை வந்து பக்குவப்பட்டாதான் நமக்கு வந்து வாழ்க்கைன்றது ஒரே சீராக இருக்காது. வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் அப்படின்றது வந்து ஒரு சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருக்குமே இருக்கிறது தான். ஸோ நமக்கு என்ன பக்குவம் வேணும்னா, நம்ம ஒரு சந்தோஷப்பட்டோம் அப்படின்னா அந்த சந்தோஷத்தை ரொம்ப துள்ளி குதிச்சு சந்தோஷத்தை ஓவராக கொண்டாடுறதோ, ஒரு சின்ன ஒரு செட்பேக், ஒரு துக்கம், தோல்வி ஏதாவது வரும்பொழுது அப்படியே சரிஞ்சு உடைஞ்சு போயிடுறதோ அது இருக்கக்கூடாது. அதுலேயுமே நம்ம வந்து ஒரு பக்குவப்பட்டு ஒரு பேலன்ஸ் அதை கிரியேட் பண்ணுறதுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கு. அடுத்ததாக நம்ம வந்து ஆன்மா லெவலில் பார்க்கலாம். நம்ம நிறைய நேரங்களில் நமக்கு அந்த எனர்ஜி அப்சர்ஜ் தெரியும். சில நேரங்களில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப ஆற்றல் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும், வேலைகள்லாம் எடுத்து செய்யணும் மாதிரி இருக்கும். அதே ஸ்கெடியூல் அதே மாதிரி நாள் தான் இன்னொரு நாளும் இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப நமக்கு வந்து ஒரு மூட் அவுட்டாக ஏதோ ஒரு மாதிரி நமக்கு வந்து எனர்ஜி குறையிற மாதிரி அந்த மாதிரிலாம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆன்மா அப்படின்னாவே அது என்னன்னா ஒரு எனர்ஜி ஃபார்ம் தான், ஒரு ஆற்றல், அதுதான் வந்து அந்த ஆன்மா அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதுக்கு ஒரு ஃபிசிக்கல் பவுண்டரி அப்படின்றது கிடையாது. நம்ம உடலுக்கு வந்து ஒரு கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அதுக்குள்ளதான் அது வந்து அந்த உடலோடைய அந்த அணுக்களாக இருக்கட்டும், எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் அந்த ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ளே நடக்குது. ஆன்மா அப்படின்றது வந்து ரொம்ப இன்ஃபினிட் ஆனது, எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியது, என்றும் சாஸ்வதமானது அப்படின்னு சொல்லலாம், என்றுமே அழியாதது ஆன்மா அப்படின்றது தான் நம்மளுடைய மகான்கள் எல்லாம் கூட நம்ம நிறைய சொல்லியிருக்காங்க. அது வந்து அந்த மூல சைத்தன்யம், அந்த சோர்ஸோடைய ஒரு சின்ன பகுதி, ஸ்பெக் அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ ஒரு பெரிய கடல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கடல்ல இருந்து நம்ம ஒரு கிளாஸ் இல்லை ஒரு துளி தண்ணி எடுத்தாலும் அந்த கடலுக்கு என்ன ஒரு ஆற்றல், அந்த கடல்ல என்னென்ன மாதிரி கெமிக்கல் காம்போசிஷன் அண்ட் அதுக்கு என்னென்ன இருக்கோ அதே குவாலிட்டிஸ் அதுதான் வந்து அந்த ஒரு கிளாஸ் வாட்டர்லேயோ ஒரு ஸ்பூன் வாட்டர்லேயோ இருக்கும் நம்ம பார்க்க முடியும். ஸோ அது போல தான் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர்ஸ், இந்த ஆன்மாவும் அந்த மூல சைத்தன்யத்தின் ஒரு பகுதி, இன்ஃபினிட் குவாலிட்டிஸ் கொண்டது. ஸோ அதுக்கும் வந்து சேம் குவாலிட்டிஸ் தான் இருக்குது. இப்போ ஒரு பலூனை நம்ம இதுக்கு எக்ஸாம்பிளாக எடுத்து சொல்கிறோம்னா, ஒரு பலூனை நம்ம வந்து காற்று கொண்டு நிரப்புறோம். அப்போது காற்று அப்படின்றது அது எப்படி இருக்குது, எல்லா இடத்துலையுமே இருக்குது. அந்த காற்று அப்படின்றது அதுக்கு அந்த மரத்தை வேரோட சாய்க்கக்கூடிய ஆற்றல் கூட இருக்குது. சைக்ளோனாலாம் மாறுச்சு அப்படின்னா எப்படி இருக்குது? ஸோ அது வந்து ஒரு கைட், ஒரு பட்டம் பறக்க விடுற அளவுக்கு கூட அது வந்து அந்த ஒரு இதுவாக இருக்குது. தென்றல் காற்றா வீசுது. காற்றுக்கு அப்படின்றது வந்து அந்த பஞ்சபூத சக்திகளில் ஒரு சக்தினும் போது அதே காற்று வந்து ஒரு பலூனுக்குள்ள அடப்படும் பொழுது அது வந்து எவ்வளோ அதுக்கு ஒரு அதோடைய மூமெண்ட்ஸ் இருக்குது. அதே போல தான் வந்து இந்த ஆன்மாவானது உடல்ல இருக்கும் பொழுது அது வந்து ஒரு நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், உடல் தான் நானு, நான் உடல் தான் நானு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் பொழுது அதோடைய ஆற்றல் வந்து சுருக்கமடையுது. அது வந்து தன்னைத்தானே இதுவாக அடையாளப்படுத்தி கொள்ளுது. அப்போ ஆன்ம ரீதியா நமக்கு வந்து எப்போ இந்த புரிதல் வருதோ, அந்த பிசிக்கல் பாடி மைண்ட் எல்லாத்துக்கும் சேர்த்து நான் உடல் அல்ல ஆன்மா அப்படின்ற அந்த அவேர்னஸ் வருதோ, அப்பதான் வந்து அதோடைய ஆற்றல்கள் என்ன, அதோடைய உண்மையான தன்மை என்ன அப்படின்றது வந்து புரியும் பொழுது நம்மளுடைய உடலின் மாஸ்டரா நம்ம மாறுறோம். இப்ப வந்து பாடி கான்ஷியஸ்னஸ்ஸாக நம்ம இருக்கிறதுனால, உடலோட நம்ம அடையாளப்படுத்தி கொள்வதனால தான் நம்மளுடைய எல்லா துக்கங்களுக்கும் எல்லா சோகங்களுக்கும் அது வந்து மூல காரணமாக அமையுது. எப்போ நம்ம வந்து சோல் கான்ஷியஸ்னஸ் லெவலுக்கு போகிறோமோ அப்போ நமக்கு வந்து ஒரு பிளிஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் இருக்குது. நம்ம எல்லா விதமான தடைகளையும் கடந்து வரோம். நம்மளுடைய உண்மையான பொட்டென்ஷியல் என்ன அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ வந்து சப்போஸ் யாரா ஒருத்தர் வந்து பாடி கான்ஷியஸ்லி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த உடல் அசௌகரியங்கள் வரும்பொழுது அவங்க அந்த ஃபுட் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணுவாங்க. இந்த உணவு முறையிலேருந்து இந்த உணவு முறைக்கு மாறுவாங்க. அப்போ அதுவே வந்து அவங்களுக்கு மிராக்கிள்ஸ் ஒர்க் அவுட் ஆகும். அப்போ அவங்களுக்கு மட்டும் இப்படி உணவு முறை மாற்றம் பண்ணதாலேயே அவங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் சரியாயிடுச்சு, அப்போ வந்து இதுதான் அதுக்கு சொல்யூஷன் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து பாடி கான்ஷியஸாக இருந்திருக்காங்க. அந்த டைமில் உடலோட தன்னை அடையாளப்படுத்தி கொண்டதுனால அவங்களுக்கு வந்து அந்த உணவு முறை மாற்றம் பண்ணதே வந்து அந்த அந்த நோயை வந்து ரிவர்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது நம்மளால பார்க்க முடியும். அப்போது ஆக்சுவலாக அந்த சோலுக்கு என்னன்னா, ஏதோ நம்ம வந்து யாரோ ஏதோ ஃபாலோ பண்ணுறாங்க, ஏதோ டயட் சிஸ்டம் இருக்குது, நம்ம வந்து அதே கண்மூடித்தனமாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம என்னன்னே புரிஞ்சுக்காம தெரியாமல் எல்லாம் சாப்பிட்டுட்டு வராங்க, நம்ம வீட்டில் எல்லாரும் சாப்பிட்றாங்க, நாமளும் சாப்பிட்றோம். இல்லை வந்து பிளைண்ட் ஃபோல்டட்லி ஒரு விஷயத்தை நம்ம சமூகம் இப்படி தான் இருக்குது, நம்ம நைட்டில் சாப்பிட்றாங்க, அந்த உடலின் மொழியை நம்ம மறந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா உடல் அப்படின்றத வந்து நம்ம ஒரு டேக் it easy, எல்லாம் அந்த கடவுள் கொடுத்த நம்ம அந்த உடல் அப்படின்றத வந்து அதை எப்படி நம்ம வந்து பாதுகாக்கணும். வெஹிக்கல் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு மெயின்டெனன்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதை நம்ம தவறும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம உணவு என்ன சாப்பிட்டுட்டு இருக்கோன்னே கவனிக்காத கண்டதை வந்து நம்ம போட்டே இருக்கோம். அப்படின்னும் பொழுது எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு கார் இருக்குது, பெட்ரோலில் ஓடக்கூடிய காரில் நம்ம டீசல் நிரப்பணும்னா என்ன எஃபெக்ட் இருக்குமோ அதே போல் இந்த உடலுக்கு எந்த உணவு தேவை, அது வந்து எப்போ பசியோடு இருக்குது, அதோடைய மொழி என்ன புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து சாப்பிட ஆரம்பிக்கும் போது செய்யும் பொழுது தான் வந்து நம்ம அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்னு அர்த்தம். ஸோ நம்ம வெஹிக்கிளை எப்படி வந்து ஓவராக ஓட்டி ரேஷ் டிரைவிங் பண்ணி பண்ணுறோமோ அதே போல் உணவு முறை தவறுகளால் கூட வந்து நமக்கு டிசீஸ்னு வரும்போது அவங்களுக்கு தான் அந்த வந்து உணவு முறை மாற்றம் அப்படின்றது வந்து ஒரு நல்ல ஒரு ஐ மீன் நான்வெஜ் யாருமே சாப்பிடக்கூடாது, ஓகே. வெஜிடேரியன் ஃபுட்டில் கூட சில விஷயங்கள் அவங்க ஆல்டர் பண்ணும்பொழுது, நேரத்தோடு சாப்பிட்றது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் பண்ணும்போது அவங்க கண்டிஷன்ஸ் வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு நம்ம பார்க்கலாம். அப்போது அவங்க ஆக்சுவலாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த நாவின் சுவைக்கு வந்து அவங்க ரொம்ப அடிமையாயிட்டு அந்த டேஸ்ட்டுக்காக மட்டுமே அவங்க சாப்பிடுவாங்க. ரொட்டீன் ஒர்க் அவங்களுக்கு இருக்கிறதுனால அவங்க வந்து அந்த ரொட்டீன் ஒர்க்கில் ஓ இந்த டைம்க்கு டைம்க்கு சாப்பிட்டோம்னா இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த அவங்க வந்து பண்ணுறாங்க. உண்மையாக தேவைக்கு தகுந்த மாதிரி அவங்க உடலின் மொழிக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து சரியாக செயல்படலை அப்படின்றது அர்த்தம். அடுத்து நம்ம மைண்ட் கான்ஷியஸ்லி இருக்கிறவங்கள பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு பிளஸிபோ எஃபெக்ட்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ சும்மாவே கூட அவங்களுக்கு மருந்து கொடுத்து உங்களுக்கு கொடுத்தாச்சு உங்களுக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும் பொழுதே கூட அந்த ஒரு மைண்டை வந்து ஒரு சாந்தப்படுத்துறது, மைண்டை வந்து மோட்டிவேட் பண்ணுறது, மோட்டிவேஷ்னல் இன்ஸ்பிரேஷனல் தாட்ஸ், ஸ்பீச்சஸ், அடுத்தவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டு மாறுறது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேற யாரோடைய ஒரு எவிடன்ஸ் எல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு மிராக்கல்ஸ் ஒர்க் பண்ணும். ஏன்னா அவங்க மனதின் அந்த உணர்வை வந்து அவங்க அதுலேயே இருந்துகிட்டே இருக்காங்க. தன்னை வந்து ஒரு ஃபிசிக்கல் பாடியாக அடையாளப்படுத்தி கொண்டு அப்படியே அந்த மைண்ட் லெவல்லே இருக்கும்பொழுது அவங்க வந்து இதனால இதாகுமோ அதனால அதாகுமோன்னு இருக்காங்க. அப்போ வந்து அவங்க மைண்டை வந்து கொஞ்சம் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி சேனலைஸ் பண்ணும்பொழுது அவங்களுக்கு அது வந்து ஒரு மிராக்குலஸ் சேஞ்சஸாக கொடுக்குது. அப்போது நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் அன்டேம்டு மைண்ட், அதாவது பக்குவப்படாத ஒரு மனதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஏற்படுற எமோஷன்ஸ் காரணமாக, திங்கிங் ப்ராசஸ் காரணமாக அதுக்குள்ளே நிறைய பிளாக்கேஜஸ் ஏற்படுது. அது கூட வந்து இருக்கிற நோயை இன்னும் இன்டென்சிஃபை கூட பண்ணுது இல்லையா? ஸோ அதனால் வந்து நம்ம கேரக்டர்ஸ் பிஹேவியர்ஸ்னால கூட வந்து அவங்களுடைய அந்த குணங்களால் கூட சில விஷயங்களை சில சில நோய்களை அவங்க வந்து ஈர்க்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரிய வருது. இந்த உடல், மனம் மற்றும் ஆன்மா இதற்குள்ள ஒரு நல்லிணக்கம் இருக்கணும். இது மூணுமே வந்து ப்ராப்பராக கரெக்டாக ஒர்க் ஆகணும். அது இல்லைன்னா எனர்ஜி லெவல் பிளாக்கேஜஸாக இருக்குது, அதுவும் ஏற்படுது. Emotion level blockages, mind level blockages, இந்த மாதிரி நிறைய பிளாக் ஒரு தடைகள் ஏற்படுறதுனால ஒரு டிசீஸ் வந்து ஒர்ஸ்ட் ஆகுது. அப்புறம் இன்னும் நம்ம என்ன கேள்விப்படுறோம் அப்படின்னா நிறைய நோய்கள் வந்து சைக்கோசோமேட்டிக் டிசார்டர்ஸ் அப்படின்னு கேட்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கேட்டகரியில் நம்ம பார்த்தது என்னன்னா ஃபிசிக்கல் பாடிக்கு அவங்க வந்து இப்போ ஃபுட்டெல்லாம் சேஞ்ச் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து மிராக்கல்ஸ் ஒர்க் ஆகுது. ஸோ மைண்ட் லெவலில் ஒரு நோய்கள் வரும்பொழுது அவங்க வந்து சைக்கோசோமேட்டிக் டிசார்டர்ஸ் என்னன்னா நம்ம மனமே சில நோய்களை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அது வந்து நம்மளுடைய ஃபிசிக்கல் பாடியில் வந்து மேனிஃபெஸ்ட் ஆகுது. அந்த எனர்ஜி பிளாக்கேஜஸ் அப்படின்னா என்ன, அப்படி எனக்கு வந்து அது தெரியலையே, எனக்கு அந்த மாதிரி இருக்கிற மாதிரி நமக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். ஆனால் எப்படி காற்று நம்ம வந்து பார்க்க முடியாது, ஆனால் அந்த காற்றை நம்ம வந்து கண்டினியூஸாக நம்ம வந்து சுவாசிக்காமல் நம்மளால ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அதே போல தான் இந்த எனர்ஜி அப்படின்றது வந்து இந்த ஆற்றல் அப்படின்றது காஸ்மிக் எனர்ஜி அப்படின்றது நம்மளுடைய ஒவ்வொரு அணுவையும் உடல்ல இருக்கிற ஒவ்வொரு பாகத்தையும் இயக்கக்கூடியது. அதில் தடைகள் வரும்பொழுது தான் அந்த ஒரு உடல் உறுப்புகளாக இருக்கட்டும், அந்த ஒரு அணுக்களின் செயல்பாடு வந்து குறையும் பொழுது அந்த அந்த தடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ டவுன் ஆகி அது வந்து ஒரு டிசீஸாக மேனிஃபெஸ்ட் ஆகுது. ஸோ அந்த எனர்ஜி லெவல்லையும் நம்ம வந்து உடலை பார்க்கணும், அதையும் நம்ம கிளியர் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிர்லியன் ஃபோட்டோகிராஃபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோகிராஃபி இருக்குது. அது மூலமாக நம்ம ஆரா, நம்ம எனர்ஜி லெவல்ஸ் இதெல்லாம் செக் பண்ணக்கூடிய சயின்டிஃபிக்காக நம்ம பார்க்கக்கூடிய மாதிரியான விஷயங்களும் நம்ம பார்க்க முடியுது. அப்போது இதில் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உடல், மனம், ஆன்மா இது மூணுக்கும் ஒரு நல்லிணக்கம் வரணும் அப்படின்னும் பொழுது நம்ம உடல் அல்ல ஆன்மா. ஆன்மா தான் வந்து பல உடல்களை எடுத்து ஒவ்வொரு பிறவியாக எடுத்து அது வாழ்ந்து அதை வந்து வெஹிக்கலாக யூஸ் பண்ணிக்குது அப்படின்றது நமக்கு அந்த அந்த கான்ஷியஸ்னஸ் வரணும். நம்ம அதுக்காக என்ன பண்ண வேண்டி இருக்குது அப்படின்னா, நமக்கு ஆன்மான்றது எப்படி தெரியும் அப்படின்னு நம்ம எப்படி அதை ஃபோக்கஸ் பண்ண முடியும், என்ன செய்ய முடியும், எப்படி இந்த ஒரு நிலைக்கு நம்ம போக முடியும் சோல் கான்ஷியஸ் அப்படின்னா, நம்மளுடைய எண்ணம் எங்கே போகுதோ அங்கே தான் நம்மளுடைய ஆற்றல் பாயுது அப்படின்றது நமக்கு தெரியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜஸ்ட்டு ஒன்றுமே இல்லாமல் கண்ணை மூடிட்டு நம்ம வந்து தியான நிலையில் நம்மளுடைய மூச்சை நம்ம கவனிக்க ஆரம்பிக்கும் பொழுது அப்போதான் நமக்கு வந்து நம்மளுடைய அந்த வெளிப்புறமான ஒரு தோற்றம், அந்த ஃபிசிக்கல் விஷயங்களை பார்த்து பார்த்து பழகி போனக்கு நம்மளுடைய எனர்ஜியை சேவ் பண்ணி நம்ம உள்முகமான பயணம் பண்ணும்பொழுது தான் வந்து அது நமக்கு வந்து மிராக்கிள்ஸ் ஒர்க் ஆகுது. அவங்க வந்து ஃபிசிக்கல் லெவலில் இருந்தாலும், மைண்ட் லெவல் பிளாக்கேஜஸாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் சோல் லெவலில் இருக்கிற அந்த பவர், அந்த எனர்ஜி தான் வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து அது நிறைய நோய்களுக்கு வந்து தீர்வாக இருக்குது. இப்போ இதுக்கு உதாரணமாக சொல்ல போனால் மண் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மண்ணில் என்ன இருக்குது? கல் இருக்குது, அப்புறமா வந்து சீட்ஸ், விதைகள் கூட இருக்குது. அந்த கல்லோட அந்த பாறைகளோட உறங்கி கொண்டு இருக்கிற அந்த விதைக்கு வந்து தெரியாது அது விதை அப்படின்னு. அது வந்து என்ன பண்ணும், அந்த பக்கத்தில் இருக்க பாறைகள் மாதிரி தான் நாமும் அப்படின்னு நினச்சிக்கும். ஆனால் எப்போ ஒரு மழை வருது, ஒரு சூரிய ஒளி வருதோ அது மேலே, அப்போது அது வந்து அந்த விழிப்படையுது. அந்த ஒரு விதைக்குள்ளே வந்து அந்த உறக்கம் முடிஞ்சு அது வந்து விழிப்படையுது. அந்த ஒரு சிறு விதைக்குள்ள ஒரு பெரிய விருட்சம் இருக்குது அப்படின்ற விஷயமே வந்து அந்த விதைக்கு அப்பதான் புரியுது. ஓ, இதெல்லாம் நம்மளை சுற்றி இருந்ததெல்லாம் கல், நம்ம தான் விதை அப்படின்னு புரிய வருது. அதே போலதான் இந்த ஆற்றல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது நமக்கு அந்த விழிப்பு நிலையை கொடுக்குது. இந்த காஸ்மிக் எனர்ஜியை வந்து கான்ஷியஸாக நம்ம வந்து ஃபீல் பண்ணி உணர ஆரம்பிக்கும் பொழுது அந்த சீடோட ஜெர்மினேஷன் எப்படி நடக்குதோ அதே போல தான். அதே போல் நம்ம புழுவெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, வார்ம்ஸ் என்ன பண்ணுது, தனக்கு வந்து ஒரு கொக்கூன் பில்டப் பண்ணிக்கும், ஒரு கூடு மாதிரி கட்டிக்கும். அதுக்கப்புறம் அதுக்குள்ள ஒரு தியான நிலையில எடுத்துட்டு போவோம். அந்த கூட்டுக்குள்ள வந்து நமக்கு இத்தனை நாள் நம்ம இருக்க போறோமே, அதுக்கு நம்ம உணவெல்லாம் எடுத்துட்டு போய் சேஃப்கார்ட் பண்ணிக்கலாமா அப்படின்னு எந்த ஒரு தாட்டும் வைக்காது. அது என்ன பண்ணுன்னா, அந்த கொக்கூன்குள்ள தியான நிலையில இருக்கும் பொழுது அது அழகான ஒரு பட்டாம்பூச்சியா மாறுறது நமக்கு பார்க்கலாம். அது ஒரு கம்ப்ளீட் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு போயிடுது. ஸோ அதே போல தான் நம்ம வந்து டெய்லி இதை வந்து செய்ய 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 நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய எனர்ஜிஸ் இன்க்ரீஸ் ஆகும். நமக்கு வந்து அந்த புரிதல் நிலைக்கு வருவோம். அடுத்து நமக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கும் வரணும். நம்ம வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். இந்த ரீதியான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாதான் எப்படி ஒரு விதை வந்து தன்னை சுற்றி இருக்கிறது பாறைகள் தான், நான் தான் விதை அப்படின்னு எப்படி உணருதோ அதே போல் ஒரு மெடிடேஷனுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த புரிதல் வரும். நம்மளோட பயணிக்கிறவங்க யார் யார், யாரெல்லாம் நம்மளை சுற்றி விதைகளாக இருக்காங்க, பாறைகளாக இருக்காங்க அப்படின்ற புரிதல் வர மாதிரி நமக்கும் வந்து அந்த மெடிடேஷன் வந்து it is the supreme healing power அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ மற்றதெல்லாம் மனிதர்கள் உருவாக்கியது, ஆனால் எல்லா உயிர்களுக்கும் தேவைப்படுற அந்த காஸ்மிக் எனர்ஜி நம்ம பூமிக்கு வருவதற்கு முன்னாடியே நமக்காக உணவை தயாரித்து வச்சிருக்கு. நமக்கு தாய்ப்பால் தேவைப்படும் நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் அப்படின்றத உணர்ந்து நமக்காக எல்லா ப்ரிப்பரேஷனும் பண்ணி வச்சிருக்கேன். அந்த ஒரு பிரபஞ்ச ஆற்றல் எப்போ நமக்குள்ள போகுதோ அது நமக்கு வந்து நிஜமான உண்மையான முழுமையா எங்கே எங்கே பிளாக்கேஜஸ் இருக்கோ, நம்ம கர்மா லெவலில் என்னென்ன பிளாக்கேஜஸ் இருக்கோ எல்லாத்தையும் நீக்கக்கூடிய ஆற்றல் வந்து கண்டிப்பாக அதுக்கு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல் நம்ம தியானம் அப்படின்றது ஒன்று பண்ணும் பொழுது நம்ம ஆன்மாவின் விழிப்பு நிலைவை நோக்கி நம்ம ஒரு அடி எடுத்து வைக்கிறோம். எப்படின்னா அந்த சீடு இருக்கு இல்லையா, தன்னை சுற்றி வச்சிருக்கிற அந்த கிரஸ்ட், அந்த ஷெல்லை பிரேக் பண்ணுது. அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு வேர் முளைச்சி அது வந்து அந்த சூரியனும் அந்த தண்ணீரும் அந்த மண் சக்தியும் அதுக்குள்ளே போகிற மாதிரி நம்ம தியானம் அப்படின்றத வந்து ஒரு முயற்சி நம்ம எடுக்கும்பொழுது இந்த விஸ்வசக்தி, இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு வந்து 10 மடங்கு அதிகமாக, 100 மடங்கு அதிகமாக நம்ம கூட வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு நமக்கு உதவுது. நமக்கு அதோடைய சேர்ந்து இன்னும் என்ன தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சக்தி மட்டும் இல்லை, அந்த ஞானமும் தேவைப்படுது. எதனால எனக்கு இப்படி நடந்திருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைப்போமா? இனி என்ன நடக்க போகுது, ஏன் இப்படி நடக்குது, இதுக்கெல்லாம் நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்களா இருக்கட்டும், நம்ம உடல்ல ஏற்படுற பிரச்சனைகளா இருக்கட்டும், நம்ம சமூகத்துல நம்மளுடைய உறவு முறை பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது எதனால நடக்குது அப்படின்ற உண்மையான புரிதலும் நமக்கு அப்போதான் ஏற்படும். அதுக்கு என்ன தேவைன்னா அதுக்கு தகுந்த ஞானமும் தேவை, நாலேஜும் தேவை. ஆன்மாவின் ஒரு வெஹிக்கல் தான் இந்த உடல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லும் பொழுது நம்ம வெஹிக்கல்ஸ் எல்லாம் போகுது சாலையில் பார்த்தீங்கன்னா நிறைய வாகனங்கள்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு போலீஸ்மேன் இருக்கிற மாதிரி நம்மளுடைய ஹையர் செல்ஃப், அந்த பிரபஞ்ச ஆற்றலோடைய நமக்கு அந்த அந்த ஒரு கனெக்ஷன் ஏற்பட்டாதான் எது எது எப்படி கனெக்ட் ஆகுது, நம்ம எப்படி ரீடைரக்ட் பண்ணணும், நம்ம என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு தெளிவும் நமக்கு கிடைக்குது. அப்போ தியானத்துக்கு வந்த உடனே நம்ம ஃபாலோ பண்ற மருந்துகள்லாம் விட்டுடலாமா, தியானம் தான் எல்லாத்தோடைய சிறந்ததானா? ஃபர்ஸ்ட் என்னன்னா நம்ம ஏதோ ஒரு நிலையில இருக்கோம், அது என்ன நிலைன்னு நமக்கே தெரியாது. நம்ம உடல்ல நம்மளை அடையாளப்படுத்திக்கிறோமா, மனமா அடையாளப்படுத்திக்கிறோமா, எப்படி நம்ம இருக்கோம் தெரியாது. அதனால நீங்க என்ன மாதிரியான மருத்துவ முறைகள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி அது அதுக்கு ஒரு ஒரு மகத்துவம் இருக்கு, அது அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு. அதனால அதை நீங்க கண்டினியூ பண்ணலாம். ஆனா கூடவே சேர்த்து நீங்க தியானம் அப்படின்றது அந்த ஆற்றல் பாய்ச்சும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து செல்ஃப் ஹீலிங் மோட், உங்களோட பாடியோட செல்ஃப் ஹீலிங் மோடை நம்ம வந்து சுவிட்ச் ஓவர் பண்றோம். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய அந்த உடலின் விஷயங்களோ இல்லை நம்மளை சுற்றி இருக்கிற சூழலின் விஷயங்களோ அதோடைய இன்டென்சிட்டி குறைய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வந்து அதன் இயக்கம் வந்து இயல்பாக ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து எந்த மருத்துவ முறை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலும் அவங்களே வந்து அதை சொல்லுவாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது, இனி நீங்கள் மருந்து எடுக்க வேண்டிய தேவையில்லை, இதை நம்ம குறைச்சிட்டே வந்துடலாம், இல்லை நம்ம இனிமேல் தேவைப்படலை அப்படின்றது நமக்கும் புரிய ஆரம்பிக்கும். இப்போது இதுக்கெல்லாம் ஒரு கன்க்ளூஷன் பார்ட்டாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா, தியானம் அப்படின்றது நம்மளுடைய part and parcel of our லைஃப்னு சொல்லுவோம். நம்மளுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்கணும், தினசரி நம்மளுடைய செயல்பாடுகளின் ஒரு பகுதியாக இருக்கணும். தியானம் யாருக்கு, ஏதாவது துன்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் அப்படின்னா கிடையவே கிடையாது. சின்ன ஒரு குழந்தையிலிருந்து வயதானவர்கள், அடல்ட்ஸு, யாருக்கு வேணாம், எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இல்லைனாலும் அந்த தியானம் அப்படின்றது நம்மளுடைய அன்றாடைய ஒரு டெய்லி லைஃப்பில் நம்ம செய்கிற ரொட்டீன் ஒர்க் எப்படியோ அது மாதிரி தான் இதுவும் இருக்கணும். எல்லா ஒரு உயிரினங்களும் தியானம் பண்ணிட்டு தான் இருக்குது. அது அதுக்கு வேற மாதிரியான இருக்குது. நான் சொன்ன மாதிரி இப்போ வார்ம்ஸ் இருக்குன்னா அது என்ன பண்ணிட்டு இருக்குது, அந்த தியான நிலையில அந்த கொக்கூன்ல இருந்து அது வெளியே வருது தியானத்துக்கு அப்புறமா. அதே போல ஒரு விதைக்குள்ள அது அந்த ஒரு ஆன்மாவின் உறக்கம், அந்த ஒரு விரக்ஷத்தின் உறக்கம் இருக்கு, டிரான்ஸ்ஃபார்மேஷன் அதுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. நிறைய விலங்குகள், பறவைகள் பார்த்தீங்கன்னா ஹைபர்னேஷன் அப்படின்னு சொல்லிட்டு போகும். அந்த ஒரு சீசனெல்லாம் அது போயிட்டு வந்து அந்த தியான நிலைக்கு போயிட்டு வர மாதிரி. ஸோ இது போல நம்ம இயற்கையிலையும் பார்த்தோம்னா தியானம் அப்படின்றது எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்க முடியுது. நம்மளை நம்ம அப்சர்வ் பண்ணுறோம், நம்மளை சுற்றி இருக்கிறதையே நம்ம அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தா எப்படி, நம்மளை எப்போ நம்ம அப்சர்வ் பண்ண போகிறோம், நம்ம நோக்கி எப்போ கவனிக்க போகிறோம்? ஸோ நேயர்களே, இவ்வளோ நேரம் நல்ல ஒரு ஆரோக்கியம் பற்றின விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். நமக்கு வந்து இது ஒரு பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும், உங்களுக்கு எல்லாருக்கும் பயனளிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இனியும் வந்து இதில் நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் பற்றி நிறைய நாங்கள் வந்து கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த சேனலோடு இணைந்து இருங்க. நம்ம ஆரோக்கியத்தை நம்மளை பற்றின புரிதலை நம்ம வந்து மேம்படுத்திக்கணும். நன்றி.